க்ளீம் ஷோ அன்னை மனோன்மணியாய் சிதான் மாதாவா எங்கும் வியாபித்திருக்கும் என் அன்னை மகாசக்தியை வணங்குகிறேன். வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தைந்து ஆண்டு காலத்துக்கு முன்னாடி நாங்கள் சிரிப்பு சிரிப்புன்னு ஒரு கேசட் எடுத்தோம். நானும் என் நண்பர் குமாரசாமியும். முப்பத்தஞ்சு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், சரியாக ஞாபகம் இல்லை. அந்த சிரிப்பு சிரிப்பு கேசட்டில் வந்து திரு மயில்சாமி அவர்களும் லக்ஷ்மண் சாரும், லக்ஷ்மண் சூரதி லக்ஷ்மண் சாரும் தான் அந்த கேசட் பண்ணாங்க. மெமிக்ரி கேசட் அது பெரிய ஹிட்டானது. அது ஆக்சுவலாக ஜனனின்னு ஒரு கம்பெனி வந்து அதை வெளியிட்டாங்க. அந்த காலகட்டத்தில் வந்து மதிப்புக்குரிய விஜயகாந்த் அவரோட பழக்கம் ஏற்பட்டது. அது குறி கொஞ்ச காலம் அப்புறம் தொடர்பு விட்டு போச்சு. அந்த கொஞ்ச கால பழக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு மிக ஒரு உயர்ந்த எண்ணங்களை கொண்ட ஒரு மனிதர். அதாவது எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த எண்ணங்கள் வந்து அவரை உயர்த்துதுன்னு தான் சொல்லணும். ஆக்சுவலாக அவருடைய இழப்பு வந்து திரைத்துறைக்கும் சரி மக்களுக்கும் சரி அப்படிங்கிறது இன்றைக்கி பார்த்தவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நானும் சொல்லணுங்கிறது இல்லை. ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு தான் அது. அவருடைய ஆன்மா நல்ல முறையிலே சாந்தி அடைய, அவருடைய குடும்பத்தார் மிக நல்ல முறையிலே மே மேலும் மேலும் புகழடைய என்னுடைய அன்னையை பணிகிறேன். ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே, நம்ம இரங்கல் சொல்லியிருக்கீங்க நீங்க, அது நிச்சயமா சொல்ல வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது.
கேள்வி.
இதை தாண்டி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பொறுத்த வரைக்கும் இந்த கடைசி கட்டத்துல பல இழப்புகளை பார்த்துட்டோம். எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெரும் ஆர்வம் என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னும் ரெண்டு நாள்ல பிறக்க போகுது. ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்க போகுது அப்படின்றத எல்லாருக்கும் பெரும் எதிர்பார்ப்பா இருக்கு. எப்படிப்பட்ட ஆண்டா இருக்க போகுது சார்?
அதாவது வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம நியூமராலஜி அடிப்படையில் மட்டும் வேணால் கணிக்கலாம். ஆனால் கிரகநிலைகள் அப்படியே தான் இருக்குது. இப்போ இருபது அது மாறும், அது கிரக பயிற்சிகள்லாம் மாறும். இது ஒரு புது ட்ரெண்ட்டு. இருபது வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் இந்த புது வருட பிறப்பு அப்படின்னா தமிழ் வருட பிறப்பை எடுத்துப்பாங்க. ஏன்னா தமிழில் பஞ்சாங்கம் வரும். பஞ்சாங்கத்தில் போட்டபடி தான் நிறைய விஷயங்கள் நடக்குது. இந்த மழை, கன்னியாகுமரி, திருநெல்வேலி எல்லாமே வாக்கிய பஞ்சாங்கத்தில் போட்டிருந்தது தான். ஆக்சுவலாக சொல்லப்போனால் நீங்கள் நம்ம நிகழ்ச்சியிலே சொல்லியிருக்கோம், திரைத்துறையில் வந்து நிறைய இழப்புகள் இருக்கும், அதாவது மர பிராணகண்டங்கள் இருக்கும்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அது நடந்திருக்கு. நான் சொன்னேன் நடந்துச்சுன்னு பெருமைப்பட்டுக்கிறதுக்கெலாம் அது ஒன்றும் விஷயம் இல்லை. அதே மாதிரி இந்த இருபத்தி நாலில் வந்து அரசியலில் வந்து அரசியல் துறையை சார்ந்த அரசியலை சார்ந்த மிகப்பெரிய தலைவர்கள் இருவருடைய இழப்பு இருப்பதற்கான வாய்ப்பு இருபத்தி நாலில் இருக்குது. நிறைய பேர் ரொம்ப பயமுறுத்துகிறாங்க, மிகப்பெரிய இயற்கை சீற்றங்கள், மிகப்பெரிய பேரழிவுகள் வரும் அப்படின்னு. அவ்வளோ மிகப்பெரிய சமாளிக்க முடியாத அளவுக்கெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இல்லை. நோய் தொற்றுகள் வந்து அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
நான் வந்து அதாவது இந்த நியூமராலஜி அடிப்படையில் சொல்கிறேன். ஏன்னா எண்களுடைய சக்தி என்னங்கிறதையும் பெயர், அந்த பெயரில் உள்ள எழுத்துக்கள், இந்த இந்த பெயரில் உள்ள எழுத்துக்கள்னால என்னென்ன இதெல்லாம் நடக்குதுங்கிறத பற்றி நம்ம நிறைய நிகழ்ச்சிகளை சொல்லி அதை ஆமான்னு எல்லாருமே ஒத்துக்கிட்ட விஷயந்தான் ஆக்சுவலாக சொல்லப்போனால். அதன் அடிப்படையில் தான் சொல்கிறேன். ஏன்னா இன்றைக்கி இருபத்தாறில் ஸ்பெஷலாக எல்லா கிரகமும் ஒன்று ஒன்றாந்தேதி அன்றைக்கெலாம் மாறுற ம் அதை பிறக்கிற நேரம் ஒரு ஜாதகம் இருக்குது. நம்ம பொதுவாக தமிழ் பஞ்சாங்கத்தை தான் உபயோகப்படுத்துகிறோம். ஸோ இது கேட்டதுனால சொல்லக்கூடிய விஷயம். அது மட்டும் பெரிய ஒரு இதெல்லாம் இருந்துடாது. ஆனால் மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி, ஷேர் மார்க்கெட்டை பொறுத்தவரை புதிய உச்சத்தை வந்து தொடும். ஆக்சுவலாக டெக்னிக்கலாக வந்து மிகப்பெரிய விஷயங்கள்லாம் மாற்றங்களை ஏற்படுத்த போகுது. அரசில் வந்து புதிய புதிய திட்டங்கள்லாம் கொண்டு வந்து அது வந்து நல்ல முறையில் செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அமையும் ஒன்று. அதே மாதிரி எதிர்பாராத மிகப்பெரிய அரசியல் மாற்றம் ஆண்டின் மத்தியில் கண்டிப்பாக இருக்கும். யாருமே எதிர்பார்க்காத அரசியல் மாற்றம் இருக்கும். அதில் வந்து எந்த விதமான மாற்றமும் இல்லை.
நிச்சயமா சார். நிகழ்ச்சியோட முதல் அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, உங்ககிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம்.
சொல்லுங்க சார், உங்க பேர் என்ன, எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
ஹலோ, நாங்கள் இங்கே திருச்சிலேருந்து பேசுகிறோம்.
ஓகேம்மா, இது யாருக்கான கேள்வி?
என் பையனுக்காக கேட்கணுங்க.
ஓகேம்மா, சார் இணைப்பில் தான் இருக்காரு, உங்களோட சந்தேகத்தை கேட்கலாம்.
ஆ சரி.
சொல்லுங்கம்மா.
ஆ சார் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா, சொல்லுங்கம்மா.
என் பையன் வந்து கடகராசி, ஆயில்ய நட்சத்திரம்.
ம் சரிம்மா. இது உங்கள் கேள்வி என்னம்மா சொல்லுங்கள். என்ன வயசாகுமா பையனுக்கு?
பையனுக்கு வந்து பதினொன்றரை வயசு ஆகுது, மேஷ லக்கணம்.
பதினொ பதினொன்றரை வயசு. அதெல்லாம் வேணாம் விடுங்க. உங்கள் கேள்வி மட்டும் சொல்லுங்கள். படிப்பை பற்றி கேள்வியா, ஹெல்த்தை பற்றியா?
இல்லை, கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அஷ்டம சனி கடகராசிக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ,
அதுக்காக தான் எப்படி இருக்குன்னு கேட்கலாம். அது எவ்வளோ நாளைக்கு இருக்குன்னு கேட்கலாம்.
அதான் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கா?
ஆமாம், வீட்டில் வீட்டுக்காரருக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது.
இல்லை, முதல்ல இதை ஒன்று கூட சம்மந்தப்படுத்திக்காதீங்கம்மா. பையனுக்கு கஷ்டமாக இருந்துச்சு அதனால் வீட்டில் கஷ்டமாக இருக்குன்னு சொல்லாதீங்க. நான் பல முறை சொல்லிட்டேன், முப்பது வயசுக்குள்ளே பதினஞ்சு வருஷம் சனி நடக்கும். அஷ்டமத்து சனியால் கஷ்டம் நீங்கள் நம்ப தொடங்கிட்டீங்கன்னா அதுதான் நடக்கும், அதில் மாற்றமே கிடையாது. அதை முதல்ல மறக்க பழங்க. அஷ்டமத்து சனி, ஏழரை சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி, இதெல்லாம் மறந்துடுங்க தயவு செஞ்சு. ராசி நட்சத்திரமே தெரியாதவங்களே நல்லா தான் இருக்கிறாங்க ஆக்சுவலாக சொல்ல போனால். அதனால் வந்து சும்மா அந்த அஷ்டமத்து சனி அதனால் ரொம்ப கஷ்டம்லாம் சொல்லாதீங்க. அந்த கஷ்டங்கிற வார்த்தையை முடிஞ்ச அளவுக்கு உச்சரிக்காதீங்க. தினமும் காலையில் எழுந்தவுடனே சீக்கிரம் எழுந்திருக்க பழகுங்க. நான் நல்லா இருக்கேன், ஆரோக்கியமாக இருக்கேன், மகிழ்ச்சியாக இருக்கேன், நிறைய செல்வத்தோடு இருக்கேன் அப்படிங்கிற நம்பிக்கையை கொண்டு பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க ஆலயங்களில் வழிபாடு பண்ணுங்கள். இன்றைக்கி நீங்கள் கேட்குற நேரத்துக்கு நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் இன்றைக்கி இண்டிகேட் பண்ணுறது முனீஸ்வரர், இப்போ இண்டிகேட் பண்ணுறது. ஸோ நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல நிச்சயமாக முனீஸ்வரர் இருக்கணும். இல்லைன்னா அது வந்து வராது அந்த வார்த்தை. அந்த முனீஸ்வரரை போய் வழிபடுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள்.
ஓகே, நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, உங்ககிட்ட பேசலாம். ஹலோ,
ஹலோ, வணக்கம் மேம்.
வணக்கம், சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன?
என் பேர் இந்திரபாலா, திருப்பூர்லேருந்து கால் பண்ணுறேங்க.
ஓகேம்மா ஓகேம்மா, இது யாருக்கான கேள்வி?
என் தம்பி படிப்புக்கான கேள்வி.
ஓகேம்மா, பேசலாம், சார் லைன்ல தான் இருக்காரு.
தம்பி
சொல்லுங்கம்மா, என்னம்மா கேள்வி சொல்லுங்கம்மா, உங்கள் கேள்வி சொல்லுங்கம்மா.
ஹலோ, தம்பி மூணாவது வருஷம் ஐடி படிச்சுட்டு இருக்காங்க. அவன் இன்னொரு டிகிரி படிப்பானா?
ம்
அவனுக்கு ஐடில வேலை கிடைக்குமா, இல்ல அவன் வக்கீலுக்கு படிப்பானா?
ம் இல்லை, நீங்கள் ஏதோ குழப்பமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஐடி ஃபீல்ட்லேருந்து வக்கீலுக்கு ஏன் போகிறேன்னு நினைக்கிறீங்க, போகணும்னு நினைக்கிறீங்க, ஏதாவது காரணம் இருக்கா?
ஐடி ஐடில வேலை கிடைக்கலன்னா நான் வக்கீல் படிப்பேன்னு சொல்லிட்டு இருக்காரு சார்.
ஏன் வேலை கிடைக்கலைனாங்கிற எண்ணம் உங்களுக்கு வருதுமா?
என் தம்பி நல்ல கம்பெனி கிடைக்கலனா அப்படின்னு தம்பி சொன்ன
ம் தம்பி ஃபீல் பண்ணுறாரா?
தம்பி சொன்னாங்க, இந்த மாதிரி ஐடில நல்ல கம்பெனில நான் வேலைக்கு வேலையில பிளேஸ் ஆகலைன்னா வக்கீல் படிக்கலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னதுனால இந்த கேள்வி.
ஆனால் இப்போ நீங்கள் கேட்குற நேரத்துக்கு வக்கீலில் படித்து அவர் ஜெயிக்கிறது ரொம்ப கடினமா, சரிங்களா? இப்போ கேட்குற நேரத்துக்கு, இந்த நேரத்திற்கு நீங்கள் இப்போ சமீபத்தில் ஒரு ஆலயத்துக்கு போனீங்களே, அது மிகப்பெரிய ஆலயத்துக்கு, அது எந்த ஆலயம் அது?
சரி.
எதை?
திருச்செந்தூர் தான் போனோங்க.
திருச்செந்தூர் போனீங்க இல்லையா? சரிம்மா, திரும்ப ஒரு முறை போயிட்டு வாங்கம்மா. நீங்கள் போயிட்டு வரும்போது சில சில தடங்கல்கள் இருந்துச்சாம்மா போயிட்டு வரும்போது?
இல்லைங்க, ஆமாங்க.
ம் சரி. இல்லைங்க, ஆமாங்க, அதிலே உங்களுக்கு குழப்பங்கள் நிறையா இருக்குது. நீங்கள் திரும்ப ஒரு முறை போயிட்டு வாங்கம்மா. அதுவும் முக்கியமாக வெள்ளிக்கிழமை இல்லாத நாட்களில் போங்க. அதாவது மற்ற நாளில் புதன் வியாழன் அந்த மாதிரி போயிட்டு வாங்க. கண்டிப்பாக மாற்றம் தெளிவு கிடைக்கும்மா. நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள்மா.
பொதுவாக கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனைகள் வருது, விவாகரத்து வரைக்கும் அந்த பிரச்சனைகள் போகுதுன்ற போது அதற்கு சிறு சிறு பரிகாரங்கள், நான் பெரிய பரிகாரங்கள் செய்யும் போது அதை தவிர்க்க முடியுமா சார்?
கண்டிப்பாம்மா. அதாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து இப்போ இதே பிளானட் தான் இருந்திருக்கு, அப்பையும் இதே பிளானட் தான் இருக்குது, இப்பையும் அதே இருக்குது. இப்போ வந்து ஆட்சி செய்யக்கூடிய, இப்போ எல்லாரையும் வழிநடத்தக்கூடிய ஒரு பிளானட்டுன்னு சொல்ல முடியாது, ஒரு இடைவெளி ஏற்கனவே சொன்னேன், அது ராகு அப்படிங்கிறது. அது ஒரு பக்கம். சுருக்கமாக சொல்லிடல, நமக்கு நேரம் கம்மியாக இருக்கிறதுனால வந்து மெயினாக வந்து விவாகரத்தை தடுக்கிறதுக்கு நல்ல பிரயோக முறை பூஜைகள், நல்ல பரிகாரங்கள் வந்து பத்து விவாகரத்தில் எட்டை இல்லை ஏழு வச்சுவோம், குறைச்சி ஏழை தடுக்கிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அதில் மாற்றம் இல்லை. அதாவது பத்து நாள் வர சண்டையை எட்டு நாள் குறைச்சிடலாம், ரெண்டு நாள் மட்டும் சண்டை அப்படியே போக போக அந்த காம்ப்ரமைஸ் மைண்ட் வரும்போது சரியாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் சொல்லியிருக்கேன் அடிக்கடி பத்தாவது பிளானட் ஒன்று இருக்குது அப்படின்ட்டு. அந்த பத்தாவது பிளானட் என்னென்னா இந்த செல்ஃபோன்.
இந்த செல்ஃபோனில் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ நடக்கிறதுல நிறைய விஷயம் என்னென்னா, பெரும்பாலும் பெண்ணுடைய அம்மா வந்து அதிகமாக, நான் நிறைய பேர் கோவம் கூட வரும் நான் சொல்கிறது, அதை பற்றியெல்லாம் நம்ம கவலைப்படுறதில்ல என்றைக்குமே. பெண்ணுடைய அம்மா வந்து இந்த பெண்ணுக்கிட்ட ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வந்து ஃபோன் பண்ணி பேசி நிறைய அட்வைஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இதை பண்ணாத, அதை பண்ணாத, இதை செய்யாத. இதை தவிர்த்தாலே நிறையா விவாகரத்துகள் வந்து தவிர்க்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு பேரண்ட்ஸ் வந்து அவங்க விஷயத்துக்குள்ளே தலையிடாமல் இருக்கிறது நல்லது. இந்த பக்கம் போகாதப்பா, பள்ளமாக இருக்குது, விழுந்துடாத, இது வந்து உனக்கு அவ்வளோ சரியில்லை, இந்த அட்வைஸ் எல்லாம் பண்ணலாம், தப்பில்லை, இது பண்ணாத செய்யாதன்னு சொல்லலாம். ஓவரான தலையீடு வந்து பேரண்ட்ஸோட தலையீடு வந்து தம்பதிகளுக்குள்ளே இருக்கக்கூடாது, அது முக்கியமாக. இது ப்ராக்டிக்கலாக சில விஷயங்களை சரி பண்ணாவே ஒரு ரெண்டு விவாகரத்தை தடுத்துடலாம். காம்ப்ரமைஸ்டு. ஏன்னா எல்லாம் ஒரே மாதிரி இருக்க முடியாது, ஒரே மாதிரி தாட்ஸ் இருக்காது, ஒரே மாதிரி இது பண்ண முடியாது. இதை செல்ஃபோனை அவாய்ட் பண்ணாவே பெரும்பாலும் பார்த்திங்கன்னா, நான் பார்த்ததில்ல, இப்போ சமீபத்தில் பார்த்தது தான் சொ அனுபவத்தை தான் சொல்கிறேன். இந்த பெண்ணோட அம்மா பேசிக்கிட்டே இருந்திருந்து நிறைய விஷயங்களை வந்து சொல்லி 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 பண்ணி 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 அதனால நிறையா விவாகரத்துகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் ப்ராக்டிக்கலாகவும் தவிர்த்துக்கலாம். அது இல்லாமல் இப்போ கிரக கோளாறுகள்னால ஏற்பட, இதுவும் கிரக கோளாறு தான், இந்த கிரக கோளாறுகளால் ஏற்படக்கூடிய தவறான கிரக அமைப்புகளால் ஏற்படக்கூடியது வந்து அதுக்கான வழிபாடுகள், பரிகாரங்கள், பிரயோக முறை, பூஜைகள்லாம் இருக்குது. இதன் மூலமாக அதை நம்ம தவிர்க்கிறதுக்கு அவாய்ட் பண்ணலாம். கண்டிப்பாக விவாகரத்தை தவிர்க்கலாம். இப்போ முடிஞ்ச அளவுக்கு வந்து கொஞ்ச நாள் அது கொஞ்சம் பொறுமையாக இருந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் விட்டு கொடுத்து போய் கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டே போகும்போது ஓரளவுக்கு அது சரியாக வர்றதுக்கு இதுவாக இருக்குது. பெரும்பாலும் ஜாஸ்தியான இடத்துல நான் பார்த்தவர்களும் பெண்கள் அதிக காரணமாக இருக்காங்க. இந்த விவகாரத்துக்கான விஷயங்களில் பெண்கள் அதிகமாக காரணமாக இருக்காங்க. அதுக்கு நிறைய பேர் கோபம் வரும் நம்ம மேலே. ஸோ நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம இருக்கிறத நம்ம அனுபவத்தை நம்ம சொல்கிறோம், அவ்வளோதான். ஆக்சுவலாக தவிர்க்க முடியுமானா முடியும், அதில் ஒன்றும் மாற்றங்கள் கிடையாது. ஒன்று ரெண்டு முடியாது. அது வந்து நானே ஒருத்தருக்கு திருமண தேதி குறிக்கும்போது சொன்னேன், இது வந்து விவாகரத்தில் தாங்க முடியும், வேறு வழியில் தவிர்க்க முடியாது உங்கள் ஜாதகப்படி அப்படின்னு. என்ன சார் இப்படி சொல்லிட்டு தேதியை குறிக்கிறேன் குறிக்கிறீங்க அப்படின்னாரு. அப்போ வேணாம் விட்டுருங்க. இல்லை சார் கு பண்ணி தானே ஆகணும். ஆமாம், அது அப்படி தான் ஆச்சு கடைசியில். ஸோ ஆனால் ஈஸியாக சுலபமாக விவாகரத்து கிடச்சி. ஏன்னா எனக்கு விவாகரத்துங்கிறது அவ்வளோ சுலபமாக கிடைக்கக்கூடிய விஷயம் இல்லை. சொல்லுவாங்க அப்படி வாங்கிடலாம் இப்படி வாங்கிடலான்னு. பின்னாடி இருந்து நிறைய பேர் சொல்லிக் கொடுக்கும்போது நாலு வருஷம் அஞ்சு வருஷம் உங்கள் வாழ்க்கை வீணாக போயிடுது. மன உளைச்சல்லையும் கடுமையான அலைச்சல்லையும் பண செலவுலையும் வேதனைகள்லையும் போயிடுது ஆக்சுவலாக. அதனால் அதை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுறது நல்லது.
நிச்சயமா சார், முடிஞ்ச அளவுக்கு நம்ம செய்யக்கூடிய தவறுகளை கரெக்ட் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் பரிகாரமும் கை கொடுக்கும்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நம்மக்கிட்ட உள்ள ஒரே விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தவிர நம்ம எப்போவுமே ஒத்துக்கிறது இல்லை. யாருமே சும்மா போட்டுக்கலாம், வாட்ஸ்அப்பில் போட்டுப்பாங்க, ஒன்று வேணாம். தீதும் நன்றும் பிறர் தர வாரார். இதுக்குள்ளே எவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது, இதை பற்றி மட்டுமே நாலு மணி நேரம் பேசலாம். தீதும் நன்றும் பிறர் தர வாரார் அப்படிங்கிறது கணியன் பூங்கன்றனோட வார்த்தை. ஆக்சுவலாக இது வந்து அவர் நிறையா சொன்னது, அது இதோட தொடர்ச்சி நிறையா இருக்குது. இது ஒன்றை மட்டுமே ரெண்டு மணி நேரம் அதை பற்றி பேசலாம். அதுக்குள்ளே எல்லாமே அடங்கிடுச்சு, வெளியில் எதுவுமே இல்லை, எல்லாமே உள்ளுக்குள்ளே தான் அத்தனையும் இருக்குது. ஆனால் யாரும் தான் செய்கிற தப்பை ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அகங்காரம்னு ஒன்று இருக்குது. அந்த அகங்காரம்னா நானும் அதை சொல்லலைண்ணா, நான் தப்பு பண்ணல, நான் கரெக்டாக தான் இருக்கேன், நான் பண்ணது தான் கரெக்டுன்னு சொல்லி ஆர்கியூமெண்ட் பண்ணுறவங்க தான் தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்டேஜ் இருக்கிறாங்க. ஆக்சுவலாக சொல்லப்போனால் அஞ்சு பர்சன்ட் தான் நான் பண்ணது தப்புன்னு ஒத்துக்கிறவங்க இருக்காங்க ஆக்சுவலாக.
சரி சார், நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹலோ,
ஹலோ, வணக்கம்.
வணக்கம். சொல்லுங்க சார், உங்க பேர் என்ன சார், எங்க இருந்து கூப்பிடுறீங்க?
திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டுலேருந்து கூப்பிட்றேன். பேர் அண்ணாதுரை.
ஓகே சார், உங்களோட சந்தேகத்தை கேட்கலாம். சார் இணைப்பில் தான் இருக்கார்.
சார் சொல்லுங்கள் சார், கே கேள்வி என்ன சார் உங்களது?
ஐயா வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்
சிம்ம ராசி, பூர நட்சத்திரம், அறுபத்தி ஒம்பது.
சார். அதெல்லாம் எனக்கு எதுவும் வேணாம் சார், உங்கள் கேள்வி மட்டும் சொன்னால் போதும் சார்.
தொழிலே இல்லைங்க, ரொம்ப வருமானம் இல்லாமல் ரொம்ப டைட்டாக.
சரி சார், என்ன வயசு என்ன வயசாகுது உங்களுக்கு?
அறுபத்தொம்போது கேட்டா போச்சு, ஐம்பத்தி நாலு வயசு.
சார் நான் டேட்டா பற்றி கேட்கவே இல்லை உங்ககிட்ட, உங்கள் வயசு தான் என்னன்னு கேட்டேன் நான்.
ஐம்பத்தி நாலு.
ஐம்பத்தி நாலு. இந்த ஐம்பத்தி நாலு வயசுல நீங்கள் நிரந்தரமாக எந்த தொழிலுமே பண்ணலையா?
பண்ணலை. ஆரம்பத்தில் சொந்தமாக தொழில் இந்த டீ கடை கடைகள் நடத்திக்கிட்டு இருந்தா அப்புறம் அது அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அது அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வருது. வந்து ஒன்றும் நிரந்தரமான தொழில் ஒன்றும் அமைய மாட்டேங்குது.
இல்லை சார். கே இப்போ நீங்கள் கேட்ட நேரத்துக்கு வரக்கூடிய பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள் நிறையா விஷயங்களை நீங்கள் யாரையாவது அணுகி கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணுங்கள். சேஞ்ச் பண்ணால் தான் சார் அடுத்த ஸ்டெப் நீங்கள் எடுத்து வைக்க முடியும். உங்களுக்கு வெறும் நீங்கள் நிறையா ஆலயங்களுக்கு போயிருப்பீங்க, நிறையா அம்மன் கோயில்களுக்கெல்லாம் கூட போயிருக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எந்த மாற்றமும் உங்களுக்கு நடந்திருக்கு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, உங்களுடைய பழக்க வழக்கங்கள், நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் நிறையா மாற்றங்களை உண்டு பண்ணால் தான் நீங்கள் வந்து ஒரு முன்னேற்றத்திற்கு போக முடியும். உங்கள் நல்ல ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டு ஒரு அஸ்ட்ராலஜரை போய் பாருங்கள், இல்லை நல்ல ஒரு ஆலோசனை சொல்லக்கூடியவரை பார்த்து உங்களுடைய பழக்க வழக்கங்களை மாற்றுங்க. பெரிய முன்னேற்றம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள்.
பொதுவாக ஒரு சிலரோட வாழ்க்கை வந்துட்டு ரொம்ப ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கும். அதில் திடீர்னு பணம், புகழ், வெற்றி எல்லாமே கிடைச்சிருக்கும், நிறைய செல்வாக்கு இருக்கும். சரி நல்லபடியா இருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது திடீர்னு பார்த்தா அவங்களுக்கு அவமானங்கள், சிறைக்கு போற மாதிரியான வாய்ப்புகள் வரும். என்னடா இது நார்மலா போயிட்டு இருக்கும் போது நல்லா தான் இருந்துச்சு, இவ்வளோ விஷயம் கிடைக்குதுன்னு சந்தோஷப்படும் போது இப்படிப்பட்ட இக்கட்டு வந்துருச்சேன்ற மாதிரி கவலை இருக்கும். இது என்ன சார் ஒரு காம்பினேஷன்? எல்லாமே கிடைக்குது, அவங்க ஜெயிலுக்கும் போறாங்கன்னா எப்படி அது?
அதாவது வந்து இப்போ சமீபத்தில் நடந்த நிகழ்ச்சிகளை வச்சு கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக உண்மைதான், ஜாதகத்தில் அந்த மாதிரி சில ஒரு அமைப்புகள் இருக்குது, கொடுத்து கெடுக்கக்கூடிய அமைப்பு. ஒருத்தருக்கு ஒரு வேலை போகுதுன்னா ரெண்டு விஷயம் நடக்கலாம். ஒன்று, ஒரு மிகப்பெரிய வெற்றியாளர் ஆக போகிறாரு, இல்லை கஷ்டப்பட போகிறாரு. ரெண்டே ரெண்டு விஷயந்தான். பதில் சொல்கிறது ஜாதகம், அவ்வளோதான்.
அதே போல் தான் பதவி புகழ் எல்லாம் கிடச்சிக்கிட்டு இருக்கு, மிகப்பெரிய பணப்புழக்கங்கள் இருக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் உங்களுக்கு தேவைப்படலாம் ஜோதிட ஆலோசனை. இது சரியாக இரு சரியான வழியில் போயிட்டுருக்கோமா, இல்லை எங்கேயாவது சிக்கல்கள் வருமா, எப்படி தப்பிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான வழிகாட்டுதல். உங்களுக்கு கர்ம விதி நல்லா இருந்தாலோ இல்லை உங்களுக்கு ஒரு யோகம் இருந்தாலும் நீங்கள் சரியான ஆள்கிட்ட போய் அதுலேருந்து தப்பிச்சு வந்துடுவீங்க. பெரும்பாலான நேரம் நீங்கள் நாங்கள் நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் பண்ணோம், அவங்க நல்லா இருக்காங்க, அதுக்கெல்லாம் எங்களுக்கு எந்த அருகதையுமே கிடையாது. எந்த ஜோதிடருக்கும் சரி, எந்த சாமியாருக்கும் சரி, எந்த அருகதையும் கிடையாது. அவங்களுக்கு தலையெழுத்து இருந்தால் தான் நம்ம சொல்கிறத கேட்டு அவங்க தப்பிக்க முடியும். அப்போ தான் கேட்பாங்க, இல்லைன்னா கேட்கவே மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒம்பது பேர் கேட்க மாட்டாங்க. ஸோ தப்பிச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது பேர் விபரீத ராஜயோகம் கூட சொல்லலாம். நிறைய பேர் சொல்கிறாங்க ராஜயோகம் விபரீத ராஜயோகம் அப்படின்னா உடனே அது வந்து யோகம் மட்டும்தான் பண்ணும் அப்படின்னு நினச்சிருக்காங்க. அப்படி இல்லை. இந்த விபரீத ராஜயோகத்தில் ஒரு வகை இருக்குது. அது இந்த சகட யோகம் மாதிரி கொடுத்துட்டு எல்லாத்தையும் கொடுத்து அவ்வளோயும் பிடுங்கி, ஏன்னா நீங்கள் கொடுக்காமே இருந்துட்டால் பிரச்சனையே இல்லை, எல்லாத்தையும் கொடுத்துட்டு பிடுங்கிட்டா எப்படி இருக்கும் உங்களுக்கு? அதே தான் இதை. இது வந்து ஜோ ஜோதிடத்தில் ஜாதகத்தில் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம், ரொம்ப சுலபமாக கண்டுபிடிக்கலாம். பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம், ஓ இவங்களுக்கு இந்த பிரச்சனை இப்போ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சலாம். இருந்தாலும் பார்த்தோன்னே சொல்லும்போது விட அந்த ஜாதகத்தை வச்சுக்கிட்டு அந்த வழிமுறைகளை சொல்லும்போது என் தப்பிச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது ஜோதிட அமைப்பு தான், ஜாதக அமைப்பு தான். ஆக்சுவலாக கட்டத்தோட தான், கட்டம்தான், கட்டத்தில் உள்ள கிரகங்கள் தான் கொடுத்து கெடுக்கக்கூடிய அமைப்புன்னு சொல்லிட்டு இது ஒரு வகையான விபரீத ராஜயோகம் அப்படின்னு தான் அதை சொல்லணும் ஆக்சுவலாக.
ஓகே சார், நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, உங்ககிட்ட பேசலாம். வணக்கம்.
வணக்கம் மேம், நான் தெய்வமதி பேசுகிறேன் கோபியிலேருந்து.
ஓகேம்மா, உங்களோட கேள்வியை கேட்கலாமா? சார் இணைப்பில் தான் இருக்காரு.
வணக்கம் சார்.
உங்கள் பேர் என்னம்மா சொன்னீங்க?
என் பேர் தெய்வமதி சார்.
தெய்வ மதிய.
ஆ ஆமாம் சார். நான் எங்கள் வீட்டில் ஹஸ்பண்டுக்கும் மகனுக்கும் ஒரே ராசி நட்சத்திரம்.
ம் சரிம்மா.
கர கடகராசி ஆயில் நட்சத்திரம் ரெண்டு பேர்த்துக்குமே. சனி பெயர்ச்சி எப்படி சார் இருக்கும்?
சனி திசையா?
சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் சார் இருக்கும் சனி பெயர்ச்சி?
இல்லைம்மா, அந்த கேள்வி நான் இப்போ தாம்மா சொன்னேன். நீங்கள் என்ன நிகழ்ச்சியை பார்க்குறீங்கன்னே தெரியும், ஏதோ ஃபோன் கிடைக்குதுன்னு கேள்வி கேட்குறீங்கம்மா. சனி பயிற்சியை மறந்துடுங்கன்னு சொல்லிட்டேன், திருப்பி அதே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்.
ம் சரி சார், சரி சார்.
சரிம்மா, நல்ல வாழ்க்கையை வாழ வாழ்த்துக்கள்மா.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. சார், பொதுவாக வந்துட்டு ரத்னங்கள் அப்படின்றது வந்துட்டு நீங்க பல முறை எடுத்து சொல்லியிருக்கீங்க. இந்த ரத்னங்கள் போட்டால் வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் பாசிட்டிவாக ஏற்படும் சார்?
நான் வந்து தெளிவாக இருக்க அப்படி இருக்க விஷயத்தை அப்படியே சொல்லியிருக்கேன். முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்ட் மாற்றங்கள் நான் சொல்லியிருக்கேன். இந்த அகேட், கார்னட், ஓப்பல் அடிக்கடி சொல்லியிருக்கேன். படிப்பேன் இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட்டு மாற்றம். உங்களுக்கு ஐம்பது மார்க் வாங்குகிற குழந்தை எண்பது மார்க் வாங்கினா ஓகே தானே, அதுக்காக நான் ரத்தனம் கொடுத்துட்டேங்கிறதுக்காக நூற்றி எண்பதை வாங்க போகுது கிடையாது. இல்லை, அந்த இம்ப்ரூவ்மெண்ட்டை ரத்தனங்கள் கண்டிப்பாக கொடுக்கும். முன்னாடிக்கு போட்ட சண்டை முந்தா நாள் கூட ஒரு அம்மா சொன்னாங்க, ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் பார்த்து நாங்கள் ரத்தனங்கள் உபரத்தனங்கள் போட்டோம், முன்னாடிக்கு இப்போ பரவாயில்ல சார், சண்டையெல்லாம் குறைஞ்சி நல்லா ஒற்றுமையாக இருக்காங்க ரொம்ப திருப்தியாக இருந்தது மனசுக்கு அப்படிங்கும்போது ஓகே, அது ஒர்க் அவுட் ஆகுது. நல்ல ஆராய்ச்சிக்கு பின்னாடி தான் இந்த காம்பினேஷன். ஏன்னா முதல் முதல்ல உபரத்தினங்களை எடுத்து தொலைக்காட்சி வழியாக சொன்னது இருபது ஆண்டுகள் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம தான் ஆரம்பித்தோம். நம்ம தானே, நான் தான் நான் தான் சொல்ல அம்மாவை சொல்கிறேன், ஆரம்பித்தோம். அது வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த உபரத்தனம் நல்லாவே பயன் தருது. ஆனால் உங்கள் எதிர்பார்ப்பு ரொம்ப ரொம்ப ஹையாக இருந்துச்சுன்னா அது தப்பு. அது இதை போட்டாச்சுன்னா அவ்வளோதான், நீ எங்கேயோ போயிடுவ, உன்னுடைய வாழ்க்கையை தலைகீழ புரட்டி போட்ட மாதிரி ஆகிடும் அப்படிலாம் இல்லை. உங்களுக்கு நடக்கிற வியாபாரம் பத்தாயிரம் ரூபாய், எனக்கு ஒரு பதினஞ்சாயிரரூபா தான் நல்லாயிருக்கும் சார் அப்படின்னு நீங்கள் ரத்தனங்களை நாடலாம். மன உளைச்சல், மரண பயம் இருக்குது, எனக்கு வந்து எப்போ பார்த்தாலும் பயமாகவே இருக்குது சார், அதுக்கு ரத்தனங்கள் இருக்குது. அது என்ன பண்ணுது? உங்கள் சக்கராசை கிளென்ஸ் பண்ணது, வேறு ஒன்றும் இல்லை. உங்களுக்குள்ள உள்ள சக்கராசை வந்து கரெக்ட் பண்ணுது, அவ்வளோதான். கரெக்ட் பண்ணால் அதை முயற்சி பண்ணுது. நீங்கள் அதை உங்களுடைய எதிர்மறை கருத்துக்களே இருப்பீங்க, இது உங்களை சரி பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ அது கரெக்ட் பண்ணி எப்படி ஒரு ஸ்டெபிளைசர் வேலை செய்கிற மாதிரி வேலை செஞ்சு உங்களுக்கு அந்த மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்குது. இதை வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு ரத்தனங்களை பயன்படுத்தணும்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு மரண பயம், பயம், உடல் நலத்தில் ஏற்படக்கூடிய சோர்வுகள் ஓரளவுக்கு குறையிறதுக்கு, உப்பு கூட ஒரு வகையில் சொல்லப்போனால் அதை நம்ம சொல்லியிருக்க அடிக்கடி உப்பை பற்றி, கல் உப்பு போட்டு குளிங்க அதை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஒரு நெகட்டிவ் எனர்ஜியை போக்குறதுக்கு தான். அதே மாதிரி இந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ் இப்போ வீட்டில் வாஸ்து கூட அந்த உபரத்தங்களை அவ்வளோ அருமையாக வேலை செய்யுது. அருமையான என்ன, அதோட நெகட்டிவ் எனர்ஜிஸை ஃபுல்லாக ஓரளவுக்கு எடுக்குது. வாஸ்து குற்றங்களை நீக்கல, தப்பாக புரிஞ்சுக்கிற கூடாது. அந்த நெகட்டிவ் எனர்ஜிஸை ஃபுல்லாக எடுத்துகிட்டு அங்கே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை அது கொடுக்குது கண்டிப்பாக.
ஓகே சார், பொதுவாக நீங்கள் இப்போ சொல்லும் போது ரத்னங்கள் வந்துட்டு பயங்களை நீக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. அது எந்த அளவுக்கு உதவும்ன்றதையும் துல்லியத்தன்மையும் எனக்கு எங்களுக்காக சொல்லியிருக்கீங்க சார். அது மட்டும் இல்லாமல் கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்குமே எங்களுக்கான தெளிவான பதிலை கொடுத்துருக்கீங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றியுமா. ஒரு நல்ல அந்த வாய்ப்பை கொடுத்த பிரபஞ்சத்திற்கும் புதிய ஊழியர்களுக்கும் நல்ல கேள்வி கேட்ட உங்களுக்கும் எனது என் மீது அளவு கடந்த நம்பிக்கை வைத்திருக்க அன்பு வைத்திருக்கிற நேயர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை அனைவ அனைவருக்கும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். உங்களுக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் புதுயுகம் சார்பாக சொல்லிக்கிறோம் சார்.
நல்வாழ்த்து.
மிக்க நன்றி. ஸோ இன்றைய நிகழ்ச்சியில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா பதிலுமே ஒரு பயனுள்ள பதில்களாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல ஒரு ஒரு சிறப்பான நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.